ஓம் சாய்ராம். saimahima Tv நேயர்களுக்கு வணக்கம். துவாரக்காமாயில் கால் வைக்கின்ற ஒவ்வொரு பக்தரின் துயரம் தீரும் என்பதற்கு baba நிகழ்த்திய ஒரு அற்புதமான லீலை, மிக அரிய வகையான நோயை குணப்படுத்திய baba. இதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். அதாவது பாபாவுடைய மகாபக்தர், அவருடைய பெயர் டாக்டர் DM Mulki. இவர் ஒரு பிரபலமான டாக்டர். இவர் மும்பையை சேர்ந்தவர். அதனால இவர் அங்க இருக்கிற அரசு மருத்துவத்துறையில சேவை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு அடிக்கடி டிரான்ஸ்பர் கொடுக்கப்படுது. அதனால இவர் பல ஆண்டுகள் மும்பையினுடைய வெளிநகரங்கள்ல தான் வேலை பண்ணிக்கிட்டு இருக்காரு. டாக்டர் முல்கியோடைய அண்ணன் மகன் அந்த குழந்தைக்கு ரொம்ப ஒரு ஆபத்தான நோய் வந்தது. அந்த குழந்தைக்கு நிறைய மருந்துகளெல்லாம் கொடுக்கப்பட்டது. சிறந்த மருத்துவர்களை வச்சு அவருடைய பாதிக்கப்பட்ட அந்த காலில் அறுவை சிகிச்சையும் செய்யப்பட்டது. மருந்துகளெல்லாம் மற்ற நாடுகளிலிருந்து வரவழைக்கப்பட்டது. இருந்தாலும் வலி அந்த குழந்தைக்கு தொடர்ந்து இருந்துகிட்டே இருந்தது. குடும்பத்தினர் நிறைய கோவில்களுக்கெல்லாம் போய் தெய்வ வழிபாடெல்லாம் செஞ்சு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டாங்க. இருந்தாலும் எல்லாமே பயனற்றதா இருந்தது. அந்த நேரத்துல தான் பாபாவுடைய பெயர் மும்பை முழுக்க ரொம்பவும் பிரபலமாயிருந்தது. அவர் ஒரு ஞானி அப்படின்னுட்டும் அவருடைய தரிசனத்தால கூட பக்தர்களுடைய நோய்களை குணப்படுத்துறாரு அப்படின்னுட்டும் அவருடைய உதியோடைய மகிமை பத்தி சொல்லப்பட்டது. அதனால கடைசி முயற்சியா டாக்டர் முல்கி அவருடைய அண்ணன் மகனை ஷீரடிக்கு அழைச்சிட்டு வந்தாங்க. அந்த தம்பதியினர், அதாவது அவருடைய அண்ணனும் அண்ணியும், அவங்க பாபாக்கு முன்னாடி சாஷ்டாங்கமா விழுந்து நமஸ்காரம் பண்ணி அவங்களுடைய மகனுடைய நோயை பத்தி baba கிட்ட சொன்னாங்க. baba, எங்களுடைய மகன் படுற அந்த வேதனையை எங்களால பார்க்க முடியல. நிறைய விதமான முயற்சிகளெல்லாம் செஞ்சு பார்த்துட்டோம், ஆனா எதுவுமே பலனளிக்கல. உங்களை பத்தி கேள்விப்பட்டு உங்ககிட்ட கடைசி முயற்சியா வந்திருக்கோம். தயவு செஞ்சு உங்களுடைய கைகளை எங்களுடைய மகனுடைய தலைமையில வச்சு ஆசிர்வாதம் பண்ணி அவனுக்கு மறுவாழ்க்கை கொடுக்கும்படி கேட்டுக்கிறோம் அப்படின்னுட்டு அந்த தம்பதியினர் baba கிட்ட சொன்னாங்க. இந்த வார்த்தைகளை கேட்ட baba, இந்த மசூதியில அடைக்கலம் வரவங்களுடைய கெட்ட காலம் எப்பவும் மறைஞ்சிடும். இந்த துவாரகா மாயில கவலையோடு காலடி எடுத்து வைக்கிறவங்களுடைய வாழ்க்கை கப்பல் திசை மாறி வேறொரு கடற்கரை அடையும். நான் எல்லாத்தையும் சரி செஞ்சு கொடுப்பேன். அதனால எப்பவும் இதை நினைவுல வச்சுக்கோங்க. இப்போ எல்லா கவலைகளும் மறந்துடுங்க அப்படின்னுட்டு baba அந்த தம்பதியினர்கிட்ட சொன்னாரு. baba அந்த நோய்வாய்ப்பட்ட குழந்தைய தனக்கு முன்னாடி உட்கார வச்சாரு. அவருடைய பார்வையால அந்த குழந்தைய ஆசிர்வாதம் பண்ணி உதியை எடுத்து அந்த குழந்தையுடைய முதுகுல முழுக்க தடவினார். கொஞ்சம் உதியை எடுத்து அந்த குழந்தையுடைய வாயில போட்டார். அந்த உதி அப்படின்ற அந்த மா மருந்து, அந்த அமிர்தம் தன்னுடைய வாயில நுழைஞ்ச அடுத்த நிமிஷமே அந்த குழந்தையுடைய வலி குறைய ஆரம்பிச்சது. அந்த குடும்பத்தினர் ஷீரடியில இன்னும் 4 நாட்கள் தங்கியிருந்தாங்க. ஷீரடியை விட்டு அவங்க கிளம்பும் போது ரொம்ப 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 சந்தோஷமா இருந்தாங்க. அந்த அரிய வகை நோயை குணப்படுத்துறது அப்படின்றது அவ்வளவு எளிது கிடையாது. baba செஞ்சது சாதாரண அற்புதமே கிடையாது அப்படின்னுட்டு அந்த குடும்பத்தினர் நினைச்சாங்க.
டாக்டர் முல்கி 1916ல 1916ல அவருடைய அண்ணன் குடும்பத்தினர் மும்பையில சந்திச்சார். அப்போ அவருடைய அண்ணன் தன்னுடைய மகனுக்கு baba செஞ்சு கொடுத்த அற்புதத்தை பத்தி தன்னுடைய தம்பியான முல்கி கிட்ட சொன்னார். அந்த குடும்பத்தினர் எல்லாருமே பாபாவை பத்தியும் அவர் செஞ்ச அந்த அற்புதத்தை பத்தியும் மனதார பாராட்டினாங்க. முல்கி அவர் இதுதான் முதல் முறையா சாய்பாபாவை பத்தி தெரிஞ்சுக்கிறாரு. பாபாவினுடைய புகைப்படத்தை கூட அது வரைக்கும் அவர் பார்த்தது கிடையாது. இப்போ இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம்? baba எப்படி முல்கியுடைய குடும்பத்துக்குள்ள நுழைஞ்சு ஒரு அற்புதத்தை நிகழ்த்தினாரு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா baba முல்கிக்கே ஒரு அற்புதத்தை செஞ்சு கொடுத்தார். அது என்ன அப்படின்னா, அந்த வருடமே, அதாவது அவருடைய அண்ணன் மகனை குணப்படுத்தினார் இல்லையா, அந்த வருடமே அக்டோபர் மாசத்துல முல்கி ஜுரத்தால அவதிப்பட்டுட்டு இருந்தார். ஒரு 105 106 டிகிரி ஜுரம் அவருக்கு இருந்திருக்கும். அப்ப ரொம்ப சோர்வுற்று இருக்கும்போது அப்படியே அவர் மயக்கம் அடைஞ்சிட்டார். என்ன ஆகுது அப்படின்னா, கனவு வருது அவருக்கு. அந்த கனவுல baba வரார். எப்படி இருக்கார் அப்படின்னா, தலையில ஒரு துணி கட்டிண்டு ஒரு வயதான பக்கீர் மாதிரி வரார். அப்போ அந்த பக்கீர் என்ன சொல்றாரு முல்கி கிட்ட அப்படின்னா, கவலைப்படாத, என் தரிசனத்துக்கு நீ உடனே வந்த அப்படின்னா உன்னுடைய காய்ச்சல் போயிடும் அப்படிங்கிறார். இந்த டாக்டருக்கு இந்த மாதிரி விசித்திரமான கனவை பார்த்து பயத்தோடு எழுந்திருக்கிறார். இவர் இந்த மாதிரி பதறி அடிச்சு எழுந்திருக்கிறத பார்த்த உடனே அவங்க அண்ணி வந்துட்டு ஓடி வராங்க. என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. முல்கி அவருடைய கனவுல அந்த பக்ரி பத்தி சொல்றார். உடனே அவங்க அண்ணி என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு அலமாரியில இருந்து ஒரு பட்டு துணியால சுத்தி வைக்கப்பட்ட ஒரு புகைப்படத்தை எடுத்துட்டு வராங்க. அந்த புகைப்படத்தை பார்க்கும்படி சொல்றாங்க. முல்கி அந்த புகைப்படத்தை பார்த்த உடனேயே தன்னுடைய கனவுல வந்தவர் இவர்தான், இதே பக்ரி தான் அப்படின்னு வந்துட்டு உறுதிப்படுத்துறார். உடனே அவங்க அண்ணி என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க ஷீரடிக்கு போயிட்டு baba வந்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க, உடனே கிளம்புங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த முல்கி என்ன பண்றாரு, சரி நம்ம வந்துட்டு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு முடிவு பண்றார். ஆனா என்ன ஆகுது அப்படின்னா, அவருடைய வேலைக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஷீரடி பயணத்தை அவர் ஒத்தி வச்சிடுறார். வேலையில ரொம்ப மூழ்கி இருக்கும்போது அவர் கொஞ்ச நாட்கள்லயே என்ன பண்றார் அப்படின்னா, அவருடைய கனவுல வந்ததை சுத்தமா மறந்தே போயிட்டார். இப்போ 1917ஆம் ஆண்டு 1917ல baba என்ன பண்றார் அப்படின்னா, மூழ்கிய வந்துட்டு விடலை, மறுபடியும் அவருடைய கனவுல வந்துட்டு வரார். மும்பையுடைய வெளிநகரத்துல அவர் வேலை பண்ணிட்டு இருக்காரு இல்லையா, அப்ப அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அங்கிருந்து வந்துட்டு பணி மாற்றம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்கார். கடைசியா ஷீரடிக்கு பக்கத்துல இருக்கிற மாலேகான் அப்படின்ற இடத்துல அவருக்கு டிரான்ஸ்பர் கிடைக்குது. மும்பை மாலேகான் பாதை அப்படின்றது மன்மாத் வழியா தான் போகுது. இப்போ முல்கியை நினைச்சிருந்தானா மன்மாத்ல இறங்கி கோப்பர்கான் வழியா ஷீரடிக்கு போயிருக்கலாம். ஆனா அவர் ஷீரடி போறதுக்கு பதிலா மாலேகான்ல தன்னுடைய வேலையில சேரத்துக்கு தான் அவர் முக்கியத்துவம் கொடுத்தார். அந்த டாக்டர் ஷீரடிக்கு பயணம் செய்யறது அப்படின்றது எந்த விதமான ஒரு எண்ணமும் அவருக்கு கிடையாது. ஆனா baba அவருக்கு அதை நினைவுபடுத்திக்கிட்டே இருந்தாரு.
ஒரு முறை டாக்டர் முல்கி ஒரு பெண்மணிக்கு பிரசவம் பார்த்துக்கிட்டு இருக்கார். அப்போ அந்த அறுவை சிகிச்சை செய்யப்படுற அந்த பெண்ணினுடைய சீழ் மாதிரி ஒரு தொற்று சில துளிகள் அவருடைய கண்ணில் வந்து தெரிச்சிடுது. அடுத்த நொடி அவருடைய கண் வந்து சிவந்து போய் ரொம்பவும் எரிய ஆரம்பிச்சு நல்ல வீக்கமாயிடுது. இவரே வந்து டாக்டர் இல்லையா, அதனால இவர் என்ன பண்றாருன்னா அவருடைய கண்ணுக்கு மருந்தெல்லாம் போட்டுக்கிறார். ஆனா கொஞ்சம் கூட வந்து வலியோ இல்ல வீக்கமோ குறையல. அதனால அவர் என்ன பண்றாருன்னா நாசிக்ல இருக்கிற சிவில் சர்ஜன் கிட்ட போறார். அவருடைய கண்ணை வந்து பரிசோதனை பண்ணதுக்கு அப்புறமா அந்த சிவில் சர்ஜன் என்ன சொல்றார் அப்படின்னா, தன்னுடைய கண் வந்து ரொம்பவும் பாதிக்கப்பட்டிருக்கு, அதனால அவர் பார்வை கூட இழக்க நேரிடலாம் அப்படின்னு சொல்றார். இதை கேட்ட டாக்டர் முல்கி ரொம்பவும் பயந்து போயிட்டார். உடனே அவர் என்ன பண்றார் அப்படின்னா, அங்கேயே முழு மனதோடு பக்தியோடு baba கிட்ட பிரார்த்தனை பண்றார். என்ன சொல்றார் அப்படின்னா, நான் செஞ்சது வந்து எல்லாம் தவறுதான் baba, நான் எதுவுமே சரியா செய்யல, உங்களுடைய தரிசனத்துக்காக நான் முன்னாடியே வந்திருக்கணும், ஆனா நான் வரல, அதனால என்னை மன்னிச்சிடுங்க, தயவு செஞ்சு என்னுடைய கண்ணை வந்து சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு வேண்டுறார். முதல் முறையா அவர் baba கிட்ட இப்படி மனதார பிரார்த்தனை பண்றார். அதுக்கப்புறமா baba ஒரு அற்புதத்தை செஞ்சு கொடுத்தார். என்ன அப்படின்னா, கொஞ்ச நாட்களுக்கு அப்புறம் அவர் தன்னுடைய கண்ணை வந்து மறுபடியும் பரிசோதனை பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த சிவில் சர்ஜன் கிட்ட போறார். அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, சிறு துளி கூட அந்த தொற்றினுடைய தடயம் எதுவுமே இல்லாம பூரணமா அவருடைய கண் வந்து குணமாச்சு. baba செஞ்ச இந்த அற்புதத்தை நினைச்சு அவர் ரொம்பவும் சந்தோஷப்பட்டார். அவர் வந்து என்ன நினைக்கிறார் அப்படின்னா, இனியும் வந்துட்டு நம்ம தாமதிக்காம கண்டிப்பா ஷீரடிக்கு போய் பாபாவை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சார். அதுக்கப்புறம் அவர் என்ன பண்றாருன்னா, தன்னுடைய மனைவி வந்து மும்பையில இருந்தாங்க. அவங்கள வந்து மாலேகானுக்கு வந்து அழைச்சிட்டு வந்தார் முல்கி. மனைவியோடு சேர்ந்து ஷீரடிக்கு புறப்பட்டார். ரெண்டு பேரும் வந்துட்டு கோப்பர்கானுக்கு போறதுக்காக அந்த மன்மாத் ரயிலுக்கு வந்து காத்துட்டு இருந்தாங்க. அப்போ ரயில் வரத்துக்கு கொஞ்சம் நேரம் இருந்தது. இந்த டாக்டர் அந்த பிளாட்ஃபார்ம்ல மெதுவா நடந்துகிட்டு இருக்கார். அப்போ அங்க இருந்த டிக்கெட் கலெக்டர் கிட்ட பேச ஆரம்பிச்சார். இது மாதிரி அவர் ஷீரடிக்கு போய் பாபாவை பார்க்கறதுக்காக போறாரு அப்படின்றத பத்தி சொல்றார். அந்த டிக்கெட் கலெக்டரோ பாபாவை பத்தி தவறா பேசினார். இந்த பேச்சை கேட்டு ரொம்பவும் ஆச்சரியப்பட்டு ஷீரடிக்கு போற அந்த திட்டத்தையே கைவிட்டு மும்பைக்கு திரும்ப முடிவு செஞ்சார் முல்கி. இதை பிற்காலத்துல ஒரு கடிதம் மூலமா தெரிவிக்கும் போது முல்கி என்ன சொல்றார் அப்படின்னா, நாங்க அந்த டிக்கெட் கலெக்டர் சொன்னதை கேட்டு மும்பைக்கு திரும்ப வந்துட்டோம். இப்போ நான் செஞ்ச அந்த மன்னிக்க முடியாத தவறை நினைக்கும் போது எனக்கு அவமானமா இருக்கு அப்படின்னுட்டு எழுதியிருக்கார். இருந்தாலும் சத்குரு தன்னுடைய குழந்தைகளுடைய தவறுகளை எப்பவுமே மன்னிக்கிறார் இல்லையா? அவருடைய மகத்துவத்தால நம்முடைய வாழ்க்கை மற்றவங்களுக்கு மத்தியில மதிப்பு மிக்கதாகுது. இந்த தம்பதியினர் மும்பைக்கு போனதுக்கு அப்புறமா நடந்தது எல்லாத்தையும் அவருடைய அண்ணன் அண்ணி கிட்ட வந்து சொல்றார்.
முல்கியோடைய அண்ணி என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க செஞ்சது தப்பு, அதனால உடனே வந்து ஷீரடிக்கு போய் பாபாவை பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த தம்பதியினருக்கு ஏற்பட்ட அந்த இன்னல்கள் எல்லாம் வந்து சரி பண்ணிட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்து கடைசியா ஷீரடிக்கு வந்தாங்க. பாபாவுடைய தரிசனம் வந்து அவங்களுக்கு கிடைச்சது. அப்போ ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னா, மன்மாட் ஸ்டேஷன்ல ஒரு மாசத்துக்கு முன்னாடி முல்கியும் அந்த டிக்கெட் கலெக்டரும் பேசின ஒவ்வொரு வார்த்தையும் baba வார்த்தை மாறாம அவங்க கிட்ட அப்படியே சொன்னார். இதை கேட்ட உடனேயே அந்த தம்பதியினர் ரொம்பவும் ஆச்சரியப்பட்டு பாபாவுடைய சர்வாந்தர்யாமி தன்மையை பார்த்து அவங்களுடைய கண்களில் வந்து கண்ணீர் வந்தது. இந்த தம்பதியினர் ஷீரடியில வந்து 4 நாட்கள் தங்குனாங்க. அதுக்கப்புறமா மும்பை போறதுக்காக baba கிட்ட அவங்க அனுமதி கேட்கும்போது baba என்ன சொன்னார் அப்படின்னா, இப்போ நீ வந்து தியானேஸ்வரி வந்து படிக்க ஆரம்பி அப்படின்னு சொன்னார். நீ மும்பைக்கு திரும்ப போகும்போது உன்னுடைய மேஜையில ஒரு டெலிகிராம் இருக்கும், அதுல உனக்கு விஜாப்பூருக்கு வந்து வேலை மாற்றம் கிடைச்சிருக்கு அப்படின்றத உனக்கு நான் இப்பவே சொல்லிடுறேன் அப்படின்னு சொன்னார். முல்கி மும்பை வந்ததுக்கு அப்புறமா baba சொன்ன மாதிரியே அவருக்கு டெலிகிராம் வந்திருந்தது. அவர் 15 நாட்களுக்கு அப்புறமா விஜாப்பூர்ல வந்துட்டு வேலையில வந்து சேர்ந்தார். அங்கிருந்து அவர் கௌரவ மருத்துவரா போரின் போது இராணுவத்துக்கு வந்து சேவை செய்யறதுக்காக போனார். அதுக்கப்புறமா அங்கிருந்து கடாக் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து இறுதியா குடியேறினார். மராத்தி தெரியாட்டாலும் ஒவ்வொரு வருஷமும் தியானேஸ்வரிய ஒரு வாரம் படிக்கும் வகையில பாபாவுடைய ஆசிர்வாதம் வந்துட்டு இந்த டாக்டர் முல்கிக்கு கிடைச்சது. அடுத்தது முக்கியமான பகுதி என்னது? saivedam என்ன சொல்கிறது? டாக்டர் முல்கி அவர் baba மேல வச்சிருந்த அந்த பக்தி ஆகட்டும், அவருடைய வாழ்க்கை வரலாறு, இதுலேருந்து நம்ம என்ன வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். அதாவது துவாரகாமாயில கால் வைக்கிற ஒவ்வொரு பக்தனுடைய துயரம் தீரும் அப்படின்றது சத்தியமான வார்த்தை. அந்த வார்த்தையை தான் baba முல்கி அவருடைய அண்ணன் மகனுக்கு நிறைவேற்றியிருக்கார். எத்தனை சிகிச்சைகள், எத்தனை டாக்டர்கள் வந்துட்டு முயற்சி பண்ணியும் முடியாத போது ரொம்ப ரொம்ப அரிய வகையான அந்த நோயை baba கொஞ்ச நேரத்திலேயே அவருடைய பார்வையாலையும் உதியாலையும் குணப்படுத்தியிருக்காரு இல்லையா? எவ்வளோ பெரிய விஷயம் அது. டாக்டர் முல்கி அவருக்கு வந்து ஒரு தடவை 105 106 டிகிரி ஜுரம் வந்தது. அப்படி இருக்கும்போது ஒரு மனிதனுடைய உடல்நிலை எப்படி இருக்கும்? முல்கி அவரே வந்து ஒரு மருத்துவர் இருந்தாலும் அவராலும் சரி மற்ற மருத்துவர்களாலும் சரி எவ்வளோ முயற்சியும் பண்ணியும் ஒன்றும் வந்து பண்ண முடியல. அதே மாதிரி இந்த மருத்துவர்கள் வந்து குரு மற்றும் அவருடைய அற்புதங்களை பத்தி நம்ப தயாராகவும் இல்லை. மருத்துவர்களுக்கு வந்து குரு மேல நம்பிக்கை கிடையாது. ஆனா குருவுக்கோ முல்கியை வந்து சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தீவிர ஆசை இருந்தது. இதனால குருவே முல்கியுடைய கனவுல வந்து அவரை வந்து ஷீரடிக்கு வரும்படி கூப்பிட்டார். யாருக்கு இப்படி ஒரு பாக்கியம் கிடைக்கும்? குருவே தன்னுடைய பக்தரை ஷீரடிக்கு ஒரு முறை வா, நான் உன்னுடைய ஜுரத்தை சரி பண்ணி கொடுக்கறேன் அப்படின்னு சொன்னார். இதை விட ஒரு ஆசிர்வாதம் ஒரு பக்தனுக்கு இருக்க முடியுமா என்ன?
அந்த முல்கி ரொம்பவும் ஆசிர்வதிக்கப்பட்ட பக்தர். உடல்நிலை பாதிக்கப்பட்டு சரியானதுக்கு அப்புறமா அவர் ஷீரடிக்கு போகலாம் அப்படின்னு நினைச்சார். ஆனா வேலை காரணமா போகல, மறந்தும் போயிட்டார். ஆனா பாபா மறக்கிறது கிடையாது. அடுத்த ஒரு அற்புதத்துல பார்த்தோம் அப்படின்னா பாபா அவருக்கு பார்வையை கொடுக்கிறார். ஒரு வழியா ஷீரடிக்கு பாபாவுடைய தரிசனத்துக்காக வந்தபோது அவர்கிட்ட தனக்கு விஜாப்பூர்ல பணிமாற்றம் கிடைச்சிருக்கிறதையும் அவருக்கு இந்த மாதிரி டெலிகிராம் வந்து மேஜையில வந்து இருக்கிறதையும் பாபா முன்கூட்டியே சொல்லிடுறார். அவருக்கு மராத்தி தெரியல அப்படின்னாலும் தியானேஸ்வரியை வந்து படிக்க சொல்லியிருக்கார். அவருடைய வேலையில வந்து உயர்வு கிடைச்சு போரினப்போ நாட்டுக்காக சேவை செஞ்சிருக்கார். இப்படி பாபாவுடைய ஆசிர்வாதத்தால அடுத்தடுத்ததாக பாபாவுடைய அற்புதங்களை அனுபவிச்சவர் டாக்டர் முல்கி. அவரை ஷீரடிக்கு கூப்பிடுறதுல பாபா எவ்வளவு முயற்சிகளை பண்ணியிருக்காரு. இப்படி பாபா தன்னுடைய பக்தர்களை சந்திக்கணும் அப்படின்னாலோ, அவங்களுக்கு தரிசனம் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சாலோ, இல்ல அவங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கணும் அப்படின்னு நினைச்சாலோ, பாபாவுடைய நேரத்துக்கு தகுந்தார் மாதிரி அவர் முடிவு பண்ணி அந்த பக்தர் இந்த உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் சரி தாங்கிட்ட வரத்துக்கு நிறைய விதத்துல அறிகுறிகளையும் அற்புதங்களையும் நிகழ்த்துவார் அப்படின்றது சத்தியமான உண்மை. அப்படி பாபா அழைச்சி ஷீரடிக்கு போனவங்களுக்கு எல்லாம் வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி அவங்கள உயர்ந்த நிலையை அடை செஞ்சு தன்னுடைய ஆசீர்வாதத்தை முழுவதுமா பொழிவார் பாபா அப்படின்றது முல்கி அவருக்கு செஞ்ச லீலைகளிலிருந்து நாம எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். ஆக நாம நம்முடைய வேலைகளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தாலும் அதுல உயர்வு கிடைக்கணும் அப்படின்னும் போது குருவினுடைய அருளும் ஆசீர்வாதமும் நமக்கு கட்டாயமா தேவை. குருவினுடைய அனுகிரகம் இருந்தா எட்ட முடியாத உயரத்தை கூட எப்பேற்பட்டவரும் அடையலாம் அப்படின்றது முல்கி அவருடைய வாழ்க்கை நமக்கு ஒரு பாடமா அமையுது. நன்றி. ஜெய் சாய்ராம்.
ஓம் சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஜெய ஜெய சாய் ராம், சிவனின் ரூபம் சாய் ராம். ஜெய ஜெய சாய் ராம், ஹரியின் ரூபம் சாய் ராம். ஜெய ஜெய சாய் ராம், சிவனின் ரூபம் சாய் ராம். ஜெய ஜெய சாய் ராம், ஹரியின் ரூபம் சாய் ராம்.